வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறோம். ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. ரெண்டு சந்தோஷமாக வந்துட்டு இருந்தாங்க. அப்படி காலை நேரத்தில் ஆஃபீஸ் போகிற நேரத்தில் அந்த மனைவியுடைய அப்பா வந்தார். வந்து அம்மா அவருடைய மகள்கிட்ட இது மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பணம் இருந்தால் கொடுமா, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு கேட்குறாரு. சரின்ட்டு உடனே கணவர்கிட்ட பணம் இல்லை, அவங்க கணவரை பார்க்குறாங்க. கணவரை பார்த்ததும் அவர் இங்கே எங்கெங்கே இருக்குது பணம், யாருக்கிட்ட வந்து கேட்குற அப்படி இப்படின்ட்டு ஒரு வேகமாக சத்தம் போடுவார். சத்தம் போட்டதும் அந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக போய்டும். என்னடா இது, அப்பாவோட காசு கேட்குறாரு, அது கொடுக்க மாட்றாங்களே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அப்படின்ட்டு அவங்க ரொம்ப அழுதுகிட்டு அப்படியே உள்ளே போவாங்க. உடனே அந்த மாப்பிள்ளை உடனே அங்கேருந்து வெளியில் வந்து மாமாக்கிட்ட, மாமனார்கிட்ட காசு 10,000 ரூபா கையில் கொடுப்பாரு. கொடுத்து வச்சிங்க மாமா, செலவுக்கு இன்னும் வேறு ஏதாவது வேணும்னாலும் கேளுங்க அப்படின்ட்டு சொல்லுவார். அப்போ மனைவி பார்ப்பாங்க, என்ன என்கிட்ட அப்படி சொன்னீங்களே அப்படின்னு. ஆமாம் சொன்னேன், நீ போன வாரம் என்ன சொன்னேன், எங்கள் அம்மா வந்து ஒரு 3000 ரூபா பணம் கேட்டாங்க, அப்போ என்ன சொன்னேன், எது கொடுக்கணும் அப்படி இப்படின்ட்டு ரொம்ப சத்தம் போட்டேன். இப்போ அது மாதிரி உங்கள் அப்பா வந்ததுக்கு நான் உங்கள் அப்பாவுக்கு கொடுக்கணும்னு சொல்லலை, பட் இருந்தாலும் நீ செஞ்சது தப்புன்னு புரிய வைக்கிறதுக்காக தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் மனைவி வந்து புரிஞ்சுக்கும், அப்போ ரைட்டு, நம்ம பண்ணது தப்புன்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. கணவன் சொல்லுவார், உங்கள் அப்பா அம்மாவுக்கும் நாம் தான் பாதுகாப்பு, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நாம் தான் பாதுகாப்பு, ரெண்டு பேருமே நமக்கு அப்பா அம்மா தான். அவங்கள நாம் பொறுப்பாக பண்போடு பார்த்துக்கணும். அவங்களுடைய எந்த இடர்பாடு இருந்தாலும் அவங்கள வாழ்க்கையில் தொல்லை இல்லாமல் சந்தோஷமாக வச்சுருக்கிறது தான் நம்ம கடமையே தவிர உங்கள் அப்பா எங்கள் அப்பான்னெலாம் பிரித்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் அவங்க மனைவியும் புரிஞ்சுக்கிட்டு, சரிங்க நான் மன்னிச்சிடுங்க என்ன, நான் இனிமேல் அப்படி தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன தெரியும்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதன், அது ஒரு பெண்ணுடைய அம்மா அப்பா இருந்தாலும் சரி, ஆணுடைய அப்பா அம்மா இருந்தாலும் சரி, அவங்கள பொறுப்போடு பார்த்துக்கணுன்றது தான் கதையினோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.